பன்னெண்டு நாலு.
அவனை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து,
யார? பேதுருவை சிறைச்சாலையில வைத்து
பஸ்கா பண்டிகைக்கு பின்பு ஜனங்களுக்கு முன்பாக அவனை வெளியே கொண்டு வரலாம் என்று எண்ணி, அவனை காக்கும்படி வகுப்புக்கு நாலு போர் சேவகராக ஏற்படுத்திய நான்கு வகுப்புகளின் வசமாக ஒப்புவித்தான்.
ஆ, எண்ணி ஆ, நான்கு வகுப்பு சிறைச்சாலையில கைது பண்ணிட்டாங்க பேதுரு. அடுத்த வசனம்.
அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில்
ஒரு சிறையிருப்பு பேதுருக்கு உண்டாயிற்று காக்கப்பட்டிருக்கையில
சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள்.
சபை என்ன பண்ணுச்சு? ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள் இல்லையா? சொல்லுங்களேன். ஒரு தலைமையோட சக்சஸ் அந்த சபை மக்களோட ஜெபத்துல இருக்குது. அல்லேலூயா. ஒரு ஊழியனோட சக்சஸ் அவனோட பேக்ரவுண்டு ப்ரேயர்ல இருக்குது. ஒரு ஊழியனோட சக்சஸ் அவனை உந்தி தள்ளுகிற அவன் சபை விசுவாசிக்கிற ஜெபத்துல இருக்குது. அல்லேலூயா.